ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ரிங்க்கு வளகாப்பு சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம காலையில எழுஞ்சி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பத்து மணிக்கெல்லாம் கேட்டாங்க. நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு புளி சாதம் கிளறி வச்சாச்சு. அடுத்து கேரட் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு வறுவலுக்கு உருளைக்கிழங்கு உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. மாவு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க வடைக்கு. தேங்காய் சாதத்துக்கு வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உருளைக்கிழங்கு வறுவல் தயாராகிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு வேக வச்சதை கட் பண்ணி ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி இது ஒரு மிக்ஸ் கொடுத்து இறக்குனா அருமையான உருளைக்கிழங்கு காரக்கறி தயாராகிருச்சு. அப்படியே இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் மேலாப்பில் போட்டுடலாம் புளி சாதத்துக்கு. அடுத்து லெமன் சாதம் கலர ஆரம்பிச்சிடலாம். லெமன் சாதம் சாறு அடித்து வச்சுட்டாங்க. அதை மிக்ஸ் பண்ணி அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். அடுத்து தேங்காய் சாதம், தேங்காய் சாதமும் கிளறிக்கிட்டு இருக்காங்க. தேங்காய் சாதம் அருமையாக கிளறியாச்சு. கரெக்டாக இருக்குது உப்பெல்லாம். அதையும் மாற்றிட்டு அடுத்து கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் பொரியல் அது ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. தாளித்து விட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்குனா அருமையான முட்டைக்கோஸ் பொரியலும் தயாராகிருச்சு. அடுத்து பால் பாயாசத்துக்கு பாலை காய வச்சு ஊற்றுறாங்க. அப்படியே மெனுவை பார்த்துருவாங்க. தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், உருளை காரகறி, முட்டைக்கோஸ் பொரியல், கேரட் பீன்ஸு, மல்லி சாதம், பால் பாயாசம், சாம்பார் சாதம், வடை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் வடகமும் வறுத்து வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.